இதில் இருக்கிற ஐயாவை உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் இவர் ஒரு முக்கியமான ஐயா. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இவரை கேட்டால் தெரியாதாக்கள் இருக்கு. ஆனால் இவர் இப்போ ஒரு ஃப்ரீயான நேரத்தில் இவற்றை கையில் ஒரு ஃபோன் ஒன்று கிடைச்சிட்டுது. அவர் அழகாக எப்படி அதை தட்டி தட்டி எல்லாம் பார்க்குறாருன்னு பாருங்க. ஆனால் போன் உண்மையில் இவற்றை இல்லை. ஆனால் இவற்றை கையில் கிடைச்சிட்டுது. அங்காலையும் இங்காலையும் பார்க்குறத பார்க்கல போனுக்குரியாக்கள் சில வேளையில் வந்துடுமோ ஒன்றும் பார்க்குற மாதிரி கிடக்குது. இருந்தாலும் அவர் அழகாக அதை எப்படி விருப்பத்தோடு அந்த ஃபோனெல்லாம் தட்டி தட்டி பார்க்குறாருன்னு பார்க்க இந்த ஃபோன் எத்தனை பேரை தன்வசப்படுத்தி இருக்குன்றத இதில் தெரியுது. இவருக்கு கிட்டத்தட்ட 85 வயசுக்கு மேலே. ஆனால் இவர் இப்போவும் இந்த மொபைலில் வீடியோ பார்க்க வேணுமென்ற அந்த விருப்பம் பாருங்க இவருக்கு இருக்கிறது எனக்கு தெரிகிறது. ஆனால் இவர் இன்னும் 100 ஆண்டுகள் இவர் வாழ வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேளையில் நாங்களும் இவரை வாழ்த்திக் கொள்வோம். உறவுகளே, வாருங்கள்.